ஒரு மொழினா என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஓர் எழுத்தே பொருள் தரும் சொல்லாக அமைவதை oreluthu oru mozhi. அதாவது ஒரே ஒரு எழுத்து இருக்கும், அந்த எழுத்து பார்த்தா என்ன அது பொருள் தரக்கூடிய சொல்லாக அமைந்திருக்கும். அதுதான் oreluthu oru mozhi. நன்னூல் என்னும் இலக்கண நூலை எழுதிய பவணந்தி முனிவர். அதாவது நன்னூலை எழுதியவர் யார் அப்படின்னா பவணந்தி முனிவர். அவர் வந்து என்ன பண்ணாருன்னா தமிழில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. இதில் வந்து நோ து இந்த இரண்டு சொற்களை தவிர மீதி இருக்கக்கூடிய 40 சொற்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு நெடில் எழுத்துக்களாக தான் அமைந்திருக்கும். இப்போ நம்ம பார்க்கலாம் தெரிந்து தெளிவோம் பகுதியில் ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும் பார்க்கலாம். ஒவ்வொன்றுக்குமே பொருளும் நம்ம கொடுத்துருக்கோம். ஆ அப்படின்னா என்னதுன்னா பசு. மொத்தம் 40 எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்களாக இருக்கும். 2 எழுத்துக்கள் நோ, அதாவது தெரிஞ்சுக்கோங்க, நோ தூ மட்டும்தான் குறில் எழுத்துக்களாக இருக்கும். மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. அதோட பொருளையும் பார்க்கலாம். ஆ பசு, ஈனா கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நோய், து உன். இந்த கடைசியில் வரக்கூடிய 2 எழுத்துக்கள் மட்டும்தான் குறில் எழுத்துக்கள், மற்ற 40மே நெடில் எழுத்துக்கள். இப்போ இதோட பொருளெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. இதுதான் oreluthu oru mozhi. அதாவது ஒரே ஒரு எழுத்து வந்து என்னது பொருள் தரக்கூடியதாக அமைந்த எழுத்து தான் oreluthu oru mozhi. சரியா?
அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா பகுபதம். பகுபதம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். பிரித்தால் ஒரு சொல்லை வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா பிரித்து பார்த்தால் பொருள் தரக்கூடியது தான் பகுபதம். இப்போ இங்கே பாருங்கள், வேலன் படித்தான், இந்த ரெண்டு சொற்கள் இருக்கா? இதில் வந்து வேலன் என்னும் சொல்லை நம்ம வந்து பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். படித்தான் என்னும் சொல்லை எப்படி பிரிக்கலாம்? படி கூட்டல் இத் கூட்டல் இத் கூட்டல் ஆண், இந்த மாதிரி பிரிக்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய சொற்கள் தான் பகுபதம் நம்ம சொல்கிறோம். இந்த இவ்வாறு பிரிக்கப்படிய பகுபத உறுப்புகள், இதை என்னன்னு சொல்லுவோம்? அந்த உறுப்புகள் இருக்குல்ல, பிரிக்கப்படக்கூடிய அந்த உறுப்புகளை வந்து பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெயர் பகுபதம். பெயர் பகுபதம் அப்படின்னா பகுபதமாக அமையும் பெயர் சொல் பெயர் பகுபதம். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 6 வகை இருக்குது. பெயர் பகுபதத்தில் எத்தனை வகை இருக்குது? 6 வகை இருக்குது. அதில் வந்து பகுபதம் எப்படி அமையும்? பெயர் சொல்லாக அமையக்கூடிய அந்த பகுபதம் தான் பெயர் பகுபதம். இது வந்து பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில், இந்த 6 வகையாக வகைப்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். முதல்ல பொருள். இந்த 6 வகை இருக்குல்ல, 6 வகையில் முதல்ல இருக்கக்கூடியது பொருள். பொருள் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பொருளை குறிக்கக்கூடியது. இப்போ பொன்னன் அப்படின்னு இருக்கு. பொன்னன் அப்படின்னு என்னது? ஒரு பெயரை குறிக்கக்கூடிய சொல். பொன்னன், பொன் கூட்டல் அன். அதை பிரித்தோம்னா என்ன பொருள் தருது? பொன் அப்படிங்கிற பொருள் தருதா? அந்த பொருளை தரக்கூடியது, அதான் பொருள் பகுபதம். பிரித்தால் ஒரு பொருளை தந்துச்சுன்னா அது பொருள் பகுபதம். அடுத்து இடம், நாடன். நாடன் அப்படிங்கிறத பிரித்தா நாடு கூட்டல் அன். நாடு அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நம்ம வந்து ஒரு சொற்களை வந்து பிரிக்கும்போது இடத்தை குறித்ததா அது வந்து இடத்தோட பொருளை குறிச்சிச்சுன்னா அது வந்து இடம், பெயர் பகுபதத்தில் வரக்கூடியது. காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சித்திரையான் அப்படின்னு இருக்கு. சித்திரையான் அப்படிங்கிற ஒருத்தரோட பெயர். அதை பிரித்தோம்னா என்ன கிடைக்குது? காலத்தை பிரிக்குது. காலத்தை குறிக்குதா இல்லையா? சித்திரை கூட்டல் ஆண், காலத்தை குறிக்கக்கூடியது. அடுத்து சினைனா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா உறுப்பு சொல்லுவோம். கண், காது, மூக்கு இதெல்லாம் உறுப்புன்னு சொல்லுவோம். இப்போ கண்ணன் அப்படிங்கிற பெயர் இருக்குது. இந்த பெயர் பகுபதத்தை நம்ம வந்து பிரிக்கிறோம். கண் கூட்டல் அன் அப்படின்னு நம்ம பிரிக்கிறோம். கண் கூட்டல் அன் பிரிக்கிற கண் அப்படிங்கிறது வந்து சினை. அப்போ இது சினை வரக்கூடியது. அடுத்து இனியன், இது பண்புல வரக்கூடியது. இனியனை பிரித்தோம்னா இனிமை கூட்டல் அன் அப்படின்னு நம்ம பிரிப்போம். இனிமை அப்படிங்கிறது ஒரு பண்பை குறிக்கக்கூடியது. தொழில், உழவன் அப்படின்னா உழவு கூட்டல் அன். உழவு அப்படிங்கிறது என்னது? ஒரு தொழிலை குறிக்கக்கூடியது. இந்த மாதிரி பெயர் பகுபதம் அப்படிங்கிறது 6 வகையில் வரும். அதாவது ஒரு பெயரை வந்து நம்ம பிரிக்கிறப்ப பொருளாக வரலாம், இடம், காலம், சினை, பண்பு, தொழில், இந்த வகையில் வரலாம். மொத்தம் 6 வகை இருக்குது. சரியா?
அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வினை. வினைன்னா நம்ம என்ன, வினை பகுபதம். அது மாதிரி வினை அப்படின்னா நம்ம ஒரு செயலை சொல்லுவோம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் தான் வினை பகுபதம். அதாவது உண்கின்றான் அப்படிங்கிறது என்னது, ஒரு வினைச்சொல். அந்த உண்கின்றன நம்ம பிரிக்கிறோம். எப்படி பிரிக்கலாம்? உன் கூட்டல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். இதை பிரிக்கிறப்ப இதில் வந்து பாருங்கள், இதுலேயே அதே மாதிரி பகுபத உறுப்புகள் பார்த்தோம் அப்படின்னா இதில் 6 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த மாதிரி பகுபத உறுப்புகள் வந்து 6 வகையில் இருக்கும். என்னென்ன அப்படின்னா பார்த்தாச்சு. அதாவது பகுபதத்தில் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. பகுதினா என்னது? ஒரு பகுபதம் இருக்கும். அந்த பகுபதத்தில் வந்து முதன்மையாக ஒரு பொருளை தருதல், அதுதான் பகுதின்னு சொல்கிறோம். வினை பகுபதத்தின் பகுதி கட்டளையாகவே அமையும். வினை பகுபதத்தில் பார்த்தோம் அப்படின்னா பகுதி எப்படி இருக்கும்? ஒரு கட்டளை சொல்லாகவே அமையும். பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது தான் விகுதி. அதாவது ஒரு பகுபத சொல் இருக்குல்ல, அதில் வந்து இறுதியில், இறுதின்னு என்னது, கடைசியில் அது எப்படி இருக்கும்? திணை, பால், நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். திணை, பால் இந்த ஆகியவற்றையோ அல்லது முற்று, எச்சம் இதை வந்து காட்டுவது தான் விகுதி. பகுதிக்கு விகுதிக்கு இடையில் அமைந்தக்கூடிய காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவதா இடைநிலை. இடைநிலை எப்பயுமே எங்கே அமையும்? பகுதிக்கும் விகுதிக்கு இடையில் அமைஞ்சு அது வந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுச்சுன்னா அது வந்து இடைநிலை. அடுத்து நம்ம சந்தி. சந்தின்னா என்னது? பெரும்பாலும் எங்கே வரும் சந்தி? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறக்கூடியது, இடம்பெறும் மெய்யெழுத்து தான் சந்தி. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க, குறிப்புகள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது இப்போ ஒரு சொல்லோட பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறக்கூடிய மெய்யெழுத்து தான் சந்தி. அடுத்து அந்த இடைநிலை இருக்குல்ல, அந்த இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் தான் சாரியை. அதாவது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே வந்து ஒரு அசைச்சொல் வரும், அதுதான் என்னன்னு சொல்லுவோம், சாரியை. அடுத்து பகுதி, சந்தி, இடைநிலை இதில் வந்து ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இந்த பகுதியிலேயோ சந்தியிலோ இடைநிலை மூன்றில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுதான் விகாரம். இப்போ எடுத்துக்காட்டு பாருங்கள், வந்தனன் இருக்குது. இதை பிரித்தோம்னா இந்த மாதிரி பிரிக்கலாம். இதில் வந்து பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை எல்லாமே இருக்குது பாருங்கள். இதில் வந்து வா அப்படிங்கிறது என்னது? பகுதி. இது வா அப்படிங்க, வா வந்தனன், இதில் வா என குறுகி இருப்பது விகாரம். பிரிக்கிறப்ப வான்னு வரும், நீண்டு தான் வரும். இதில் வா தான் வந்தனால வா தான் பகுதி. ஆனால் இது எப்படி இருக்குது? குறுகி இருக்குது. அதாவது பகுதியிலேயோ நம்ம ஏற்கனவே இங்கே சொல்லியிருக்கோம் பாருங்க, விகாரம் அப்படிங்கிறது பகுதி, சந்தி, இடைநிலை இதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் விகாரம். அப்போ இதில் பகுதியில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதா? இந்த பகுதியில் மாற்றங்கள் இருப்பது தான் விகாரம்.
அடுத்து பாருங்கள், சந்தி இருக்குது. சந்தியில் பாருங்கள், வந்தனன் இருக்குது. இந்த இடத்துல இந்து வராமல் இத்து வந்திருக்கு. அதாவது இந்து என திரிந்து இருக்குது. இப்போ சந்தியில் மாற்றம் இருக்குது, அதுதான் விகாரம். அடுத்து இத்து வந்து இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரியை. சரியா? அடுத்து அன் ரெண்டு டைம் அன் வந்து சாரியை. இதில் அன் ஆ அல்ல கடைசி வரக்கூடியது ஆண்பால் வினைமுற்று விகுதி. விகுதி எப்படி குறிப்போம் அன் அப்படிங்கிறத? ஆண்பால் வினைமுற்று விகுதி. சாரியை அடுத்தா விகுதி வரும். விகுதி வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. சரியா? இந்த மாதிரி தான் எழுதணும். அடுத்து பகாபதம் பார்க்கலாம். பகாபதம் அப்படின்னா என்னென்னா மரம், கழனி, உன், எழுது இந்த சொற்களை பாருங்கள். இதில் வந்து சிறிய உறுப்புகளை பிரிக்க முடியுமா? முடியாதா? முடியாது. மரம் அப்படிங்கிறது எப்படி பிரிப்போம்? பிரிக்க முடியாது. இந்த மாதிரி பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் இருக்குல்ல, அதுதான் பகாபதம் அப்படின்னு சொல்லுவோம். இதை வந்து இவை வந்து அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். ஒரு சொல்லோட அடிச்சொல்லாக இருக்கும் அல்லது வேர்ச்சொல்லாக இருக்கும். இதில் வந்து 4 வகை இருக்குது பகாபதத்துலேயும். பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம்னு 4 வகையான பகாபதங்கள் இருக்குது. முதல்ல பெயர் பகாபதம் பார்க்கலாம். பெயர் பகாபதம் அப்படிங்கிறது நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாம் பாருங்கள். பிரித்தால் பொருள் தருதா? பிரிக்கவே முடியாது. அதனால் இது வந்து என்னது? பெயர். அது பெயராக பிரிக்கவும் முடியாது, பெயர் சொல்ல கொண்டு அமையுது. அதுதான் பெயர் பகாபதம். அது மாதிரி வினை பகாபதம், நட, வா, படி, வாழ். வினை என்னென்ன ஒரு செயலை குறிக்கிறது. இது எல்லாமே செயலை குறிக்குது. ஆனால் பிரித்தால் பொருள் தருமா? பிரிக்கவே முடியாது. அதனால இது வந்து வினை பகாபதம். அடுத்து இடை பகாபதம் பாருங்கள். மண், கொள், தில், போல் இந்த இடை சொற்கள் அமைஞ்சிருக்கு. இடை சொற்கள் வந்து இடை பகாபதம் சொல்லும். பிரித்தால் பொருள் தராது. அது மாதிரி உரி பகாபதம் வந்து உரு, தவ, நனி, களிலாம் பிரித்தால் பொருள் தருமா? தராது. பிரிக்கவே முடியாது. பகாபதம்னா பிரிக்க முடியாதது, பகுபதம்னா பிரிக்கக்கூடியது. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. பிரித்தாலும் பொருள் தரக்கூடியது தான் பகுபதம், பிரித்தால் பொருள் தராதது பகாபதம். இப்போ இந்த 4 வகையும் நம்ம பார்த்துட்டோம். நம்ம ஒரு டைம் பார்த்துக்கலாம். அதாவது பதம் வந்து 2 வகையான பதம். என்னென்னா pakupatham, pagapadham. பகுபதம் அப்படிங்கிறது 6 உறுப்புகள் கொண்டது. சரியா? என்னென்னா பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். பகுபதம் அப்படிங்கிறது சிறு சிறு உறுப்புகளாக பிரித்தால் அது பகுபதம். பகாபதம் அப்படிங்கிறது சிறு சிறு உறுப்புகளால் பிரிக்க இயலாததான் பகாபதம். பகாபதத்தில் 4 வகை இருக்குது. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம் 4 வகை இருக்குது. இதில் அடுத்து என்ன பார்த்தோம்? oreluthu oru mozhi பார்த்தோமா? oreluthu oru mozhi வந்து நன்னூல் இலக்கண நூல் எழுதிய பவனந்தி முனிவர் தான் சொல்லியிருக்காரு. இதில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குது. அந்த 42 oreluthu ஒரு மொழிகளில் பார்த்தோம் அப்படின்னா 40 எழுத்துக்கள் வந்து நீண்டு இருக்குது, நெடில் எழுத்துக்களாகவும் 2 எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்களாகவும் இருக்கும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.